தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசே ஒழிக ஒழிக.
கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா நான்கு முறை போயிருக்கிறாங்க. நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே. நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல. ஆனா இன்று தமிழகத்துல எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும். மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியார். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை? அவர் அரசியல் டிராமாக்காக இந்த மீட்டிங் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுப்புங்கன்னு நாங்க சொல்ல விரும்புறோம். யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை, அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு டி கே சிவகுமார் சொன்னார். மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்துல என்ன நியாயம் இருக்குங்கன்னா, முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியால பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா? இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம் டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்காவை அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதுல கோட் பண்ணிருக்காங்க, பல எஃப்ஐஆர் கோட் பண்ணிருக்காங்க. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. யார் டாஸ்மாக்கு போற சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம்.
தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசே ஒழிக ஒழிக. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு, தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய கருப்பு கொடி ஏந்தி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்று தமிழகம் முழுவதுமே எல்லா இடத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக இருக்கக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன் நின்று யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம இன்று திமுக அரசு நடத்தக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டம், தொகுதி மறுசீரமைப்புக்காக நடத்தக்கூடிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். என்று தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல எதற்காக திமுக அரசு மாநில அரசை எதிர்த்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றான்? என்ன காரணம்? உங்களுக்கு தெரியும், தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு, குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது. கேரளாவை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லை பெரியார் அணை பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருக்கு. பேபி அணையை இன்னும் சரிப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மதுரை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா முல்லை பெரியார் அணை பாசனம் முழுவதுமே. அதே போல தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகவல்லி அணை, அதை திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எண்பத்தி நான்குல சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் செண்பகவல்லி அணையை சரிப்படுத்தி விடுவோம் என்று. அது இவங்க செய்யாதனால கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களுக்கு அங்க பிரச்சனை இருக்கு. திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம், குப்பை கூடங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகத்திற்குள்ள கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது தென்காசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், கேரளா பார்டரை ஒட்டி தமிழகத்திற்குள்ள அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கேரளத்துல தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழி கழிவுகள்ல இருந்து, மனித கழிவுகள்ல இருந்து, மிருக கழிவுகள்ல இருந்து எல்லா விதமான கழிவுகளும் இங்க கொட்டுறாங்க. இது ஒரு பக்கம். கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை. குறிப்பாக இன்று மேகதாது அணையை கட்டியே தீருவேன் என்று கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள். தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லல. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல. பந்திப்பூர்ல இரவு வாகன போக்குவரத்தை தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஹொசூர்னுடைய வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும். அதற்கு பொம்மசந்திரா பெங்களூர்ல இருந்து ஓசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன், அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரிலிருந்து, நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார். உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா நான்கு முறை போயிருக்கிறாங்க. நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே. நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல. ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும், தெலங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் சென்னையில அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக, இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டல்ல. அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இன்றைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை. தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும், குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை. எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காங்களோ அதே போல இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐநூத்தி நாற்பத்தி மூன்று சீட்டுல முப்பத்தி ஒன்பது லோக்சபா சீட் நமக்கு இருக்கு, ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தமிழகத்திற்கு இருக்க போது, யூபிக்கு அதே இருக்க போது, கர்நாடகாவுக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதையெல்லாம் மறைத்து விட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கும் தெரியும், நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்துல எங்கேயுமே தமிழகத்துல எங்கே பரவாயில்ல பேசுங்க தமிழகத்துல எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க, நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், ஜாதி அடிப்படையில எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு கணக்கெடுக்கணும், அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு தெலங்கானாவுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க. அந்த மாநிலத்துல அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க எடுத்திருக்கிறாரு. எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா, நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்லை, மத்திய அரசு எடுக்கணும். அது எப்படி நியாயம்? அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது. தெலங்கானாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது, மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க. அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கத்துக்குங்க. இதுல நீங்க தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுங்க, பேசாம போங்க. ஆனா தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு, செண்பகவல்லி அணை, மருத்துவ கழிவு கொட்டுதல், இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க. Bommasandra Hosur corridor, Chennai metro Bangalore corridor, குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை, மேகதாது அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க. இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்க எதிர்க்கிறோம்.
மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை? இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம். அவர் அரசியல் டிராமாக்காக இந்த மீட்டிங் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுப்புங்கன்னு நாங்க சொல்ல விரும்புறோம். அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இந்த கடுமையான வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா மத்திய அரசுக்கு இதுல எங்கேயுமே பொறுப்பு இல்லைங்கன்னா, மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு காவிரி ட்ரிபியூனல் அமைத்த பிறகு சகோதரருக்கு தெரியும், மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம், மேகதாது அணை வந்து தமிழகம், புதுச்சேரி, கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம், குறிப்பாக கர்நாடகா மாநிலம், அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி கே சிவக்குமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை, அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு டி கே சிவகுமார் சொன்னார். டி கே சிவகுமார் சொன்னார். மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு, அதுல யாராச்சும் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணா கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி கே சிவகுமார் அவர்கள் இதை அரசியல் பிரச்சனையாக இதற்கு எடுத்த பிறகு நான் சொல்வது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு டி கே சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க. போன மந்திரிகள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு சிவகுமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா? எங்கேயுமே பதிவு செய்யல. எல்லா இடத்திலும் உரிமையை விட்டு கொடுத்திருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை, அது உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று எழுபத்தி மூன்று பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க. இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க, ரிப்பேர் பண்ணிக்கணும். அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க, நாங்க எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில எண்பத்தி நான்காவது பாயிண்ட் செண்பகவல்லி அணையை சரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பேசுனாங்களா? இப்ப சகோதரருக்கு தெரியும், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசினாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. செண்பகவல்லி அணையை நான்கு முறை கேரளாவுக்கு சென்று பேசல. ஆனால் எங்களுடைய ஆதங்கம், நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில நாங்க சொல்றோம், இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்க கேட்கிறோங்கண்ணா. பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை, இது இரண்டு மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்கலாம், இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே. பொம்மை சந்திரா டு ஓசூர் அந்த இருபத்தி மூன்று கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டீங்கன்னா ஹொசூர்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா, எப்படி இருக்கும்? அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன், நமக்கு Bangalore central to Hosur connect பண்ணணும் நாம கேட்கிறோம். இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துனீங்களா? எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டுக் கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல, ஆதங்கம். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸ் நடந்துச்சு கடைசியா, அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை.
எழுபத்தி ஒன்னு சென்சஸை வச்சு நாம சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி நானூத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி இரண்டு நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று வரை நாம ஏத்தி இருக்கிறோம் இருபது வருஷத்துல. எப்படின்னாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸை வச்சு இப்ப எழுபத்தி ஒரு சென்சஸை வச்சு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. இன்னைக்கு நீங்க மறுபடியும் நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸே நீங்க வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம். டூ பாயிண்ட் ஒன் ஃபர்டிலிட்டி ரேட்டை அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு, மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஒன்பது ஏழு புள்ளி ஒன்று ஏழு. அது அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமா கிடைச்சிருக்கு. இன்னைக்கு யூபி போனீங்கன்னா முப்பது லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. நமக்கு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பேத்துக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில நீங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரும். அதனாலதான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்றாங்க, இது காங்கிரசினுடைய கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்ல இல்ல இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம். இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு ஏழு புள்ளி ஒன்னு ஏழு, நாளைக்கு ஒருவேளை சீட்டு எட்நூறு ஆனாலும் ஏழு புள்ளி ஒன்னு ஏழு. இன்னைக்கு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றம் இல்லை, எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கம் இல்லை. எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பு வச்சு போலாம், யூபிக்கு நிலப்பரப்பு பெருசு. இல்ல நம்ம மக்கள் தொகையை வச்சு போலாம், யூபிக்கு மக்கள் தொகை அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்க கணக்கு பார்த்தாலும் சகோதரருடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணா கூட. ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பாத்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை மட்டும்தான் நல்லது. மக்கள் தொகை அடிப்படையிலே வராது என்று சொல்லிய பிறகு திமுக அரசு சொல்லக்கூடிய வாதம் எங்க வருதுங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்துல என்ன நியாயம் இருக்குங்கன்னா, நாம் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகை அடிப்படையில வைத்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை பேசுறோம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. அதே விகிதாச்சார அடிப்படையில உயர்வு இருக்கும் என்று சொல்லும் பொழுது திமுக சொல்லுகின்ற அந்த காரணமே தவறு தானே. இன்னைக்கு திமுக இங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. எத்தனை குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. நான் வரமாட்டேன், எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனையை நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க. ஏன் இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறா பேசியிருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா? பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேட்டுட்டு போகணும், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போகணும், அவங்களே வந்திருக்கிறாங்க கேட்டுட்டு போகணும். அதனால் இவர்கள் வந்து இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு. ஏன் நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியால பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம்? ஆனால் வெறும் ஏமாற்று வேலை, பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் என்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமா கைது செய்யத்தாங்க நான் போறாங்க. நீங்க பாருங்க, டூ ஜி கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா? டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் அப்பீல் இருக்குன்னு, அது இப்ப அப்பீல் இருக்கு. ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல்ல ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க, நைட்டை ஏன் கைது பண்ணல, அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க, செக் பண்ண போறாங்க, தொடர்ந்து நடக்க போகுது. செந்தில் பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதனை ஒரே நாள்ல நடந்துச்சா? ரைடு எப்ப நடந்துச்சு? அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும். அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழலாக, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஆனா அது திமுகவுடைய வாதம். திமுக இன்னொரு வாதமும் சொன்னாங்க, எனக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுடைய காலத்துல போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசத்துல நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்க ஆட்சியில போட்டதில்லை. இடியினுடைய அபிடவிட் கோர்ட்ல பாத்திருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதுல கோட் பண்ணிருக்காங்க, பல எஃப்ஐஆர் கோட் பண்ணிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்த பிறகு. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. செகண்ட், இன்னைக்கு தமிழகத்துல எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம், பத்து ரூபா இருபது ரூபா ஒரு குவார்டர் பாண்டுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோ எல்லாம் ஒட்டுறான், இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்க விற்கிறோம்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மாக்கு போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்கார்டு அவங்க வீட்டுல நடந்த ரைடு, நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி, அன்னைக்கே ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க, அவருடைய சாராய ஆலையில வரி ஏய்ப்பு நடந்திருப்பது. அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம், இடியும் இங்க தான் இருக்க போது, திமுகவும் இங்க தான் இருக்க போது, நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க தான் இருக்க போறேன். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஊழலினுடைய பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க, நானும் பார்க்கத்தான் போறேங்க.